வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு பெண்ணுக்கு நல்ல குடும்பம் அமையணும், நல்ல குடும்ப உறவினர்கள் அமையணும். நல்ல குடும்ப உறவினர்கள் அமைஞ்சதுக்கப்புறம் குடும்பத்திலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றம், பேர் சொல்லக்கூடிய குழந்தைகள் பிறப்பது, இதெல்லாம் அந்த பெண்களுடைய ஜாதகத்தில் எப்படி அந்த பாக்கியம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு 12இலோ இல்லை குரு தன் வீட்டிற்கு 12இலோ இருந்து அந்த குருவை எட்டாம் பார்வையாக செவ்வாய் பார்த்து, அந்த குருவை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்த்து, அந்த குருவை சுக்கிரனும் தன் ஏழாம் பார்வையாக பார்த்து, சுக்கிரனும் தன் ஏழாம் பார்வையாக பார்த்து, இந்த குரு தன் ஐந்தாம் பார்வையாக சூரியனை பார்த்து, இந்த குரு தன் ஐந்தாம் பார்வையாக சூரியனை பார்த்து, இந்த அமைப்பு ஜாதகத்தில் அமையப்பெற்ற பெண்களுக்கு இந்த தினங்களில், அதாவது இந்த குருவுடைய தினத்திலோ, இந்த சுக்கிரனுடைய தினத்திலோ, இந்த செவ்வாயுடைய தினத்திலோ, இவர்கள் நட்சத்திரத்திலோ அந்த தினசுத்தி அன்று திருமணம் நடந்து அவர்களுக்கு உறவுகள் மேம்பட, உறவுகள் சூழ்ந்து அந்த திருமணம் சூரியன் உதித்ததுக்கு அப்புறம் முகூர்த்தத்தில் நடந்திருந்தால் அந்த முகூர்த்தத்தில் திருமணம் செய்தவர்கள் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. அந்த பெண்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வருமானம் கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் கூட அந்த பெண் வந்ததுக்கப்புறம் அந்த கோடிக்கணக்கில் கடனை கட்டிடுவார். அதே மாதிரி கூரை வீட்டில் இருப்பவர் மாடி வீடு கட்டிடுவார். குடிசையில் இருக்கிறவர் கூரை வீடு கட்டிடுவார், நிலம்புலம் வாங்கிடுவார். வீட்டில் நாற்காலி வளர்த்து சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் வந்துடும். அதாவது ஆடு மாடுன்னு இது மாதிரி வளர்க்கக்கூடிய பாக்கியம். அதே மாதிரி இந்த கிராம அமைப்பு இல்லாமல் வெளிநாடு அமைப்பாக இருந்தாலும் அவர்கள் வீட்டில் மாடுகள்னு இருக்கும். ஆனால் பெரிய பெரிய கம்பெனிகள், மசாலா கம்பெனி, தானிய வகை கம்பெனிகள் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அப்போது ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12இலிருந்து, சாரி குரு 12இலிருந்து சுக்கிரன் ஏழாம் பார்வையாகவும் செவ்வாய் எட்டாம் பார்வையாகவும் அந்த குருவை பார்த்து, அந்த குரு ஐந்தாம் பார்வையாக சூரியனை பார்த்தால் இந்த தினங்களில் திருமணம் நடக்க வேண்டும். அந்த திருமண தினத்தன்று அந்த தினம் தினசுத்தியில் இருக்க வேண்டும். இந்த கிரகங்களின் நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அந்த திருமணம் நடந்திருக்க வேண்டும். அப்படி திருமணம் நடந்திருக்கும் பொழுது அந்த குடும்பம் நல்ல பேர் சொல்லக்கூடிய தகுதியில், அந்த ஊர்லேயே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதிக்கு அந்த பெண் போனதுக்கப்புறம் அந்த ஆணுக்கு அந்த நிலைமை வலிமையாகிறது. அந்த பெண் அவ்வளவும் அதிர்ஷ்டக்காரி ஆகிறார். யோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தின் வாயில் மகாலட்சுமியாக இருக்கக்கூடியவராக இருப்பார். அப்போது அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் ஐஸ்வர்ய குழந்தைகளாகவே இருக்கிறது. ஆண் குழந்தைகள் கண்டிப்பாலும் 2 ஆண் குழந்தைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த அமைப்பிற்கு இருக்கும். ஒரு பெண் குழந்தை மகாலட்சுமியாக அவதரிப்பாள். அந்த ஐஸ்வர்யம் அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து இந்த குரு தன் வீட்டிற்கு 12லோ குரு 12லோ லக்னத்துக்கு இருந்து இல்லை சந்திரனுக்கு 12இல் இருந்தாலும் இந்த குருவை 8ஆம் பார்வையாக செவ்வாய் பார்த்து, 7ஆம் பார்வையாக சுக்கிரன் பார்த்து, 5ஆம் பார்வையாக குரு சூரியனை பார்த்தால் இந்த பலன் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக வரும். அவங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அப்போது இதே குரு 12இல் இருக்கும் பொழுது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் 2 திருமணங்கள் இருக்க வேண்டும். இல்லைன்னா இந்த ஜாதகிக்கு 2 திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அந்த வீட்டில் 2 திருமணம் இருக்கும். தாத்தாவுக்கோ அப்பாவோ 2 திருமணவாதிகளாக இருப்பார்கள். இல்லைன்னா அதில் அந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் இந்த இதில் இருக்கும். எவ்வளோ முன்னேற்றம் வந்தாலும் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி எல்லாமே 2 விதமாக இருக்கும். சொத்து வாங்கினாலும் 2ஆக இருக்கும், வீடு வாங்கினாலும் 2ஆக இருக்கும், குழந்தைகளும் 2க்கு மேலே இருக்கும், கூட பொறுப்புகளும் 2க்கு மேலே இருப்பாங்க. 2 பேர் எதையும் இரண்டாக செய்யக்கூடிய செயல்பாடு இந்த குரு தன் வீட்டுக்கு 12இல் இருந்தால் அப்படி ஒரு இது இருக்குது. அதுக்காகத்தான் இந்த தினசுத்தி அந்த நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்து அந்த முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறது. வேற எந்த ஒரு செயல்பாட்டுக்காக இல்லை. அப்போ இந்த தோஷங்கள் அதில் தடைபட்டு போகும். அதே மாதிரி பெண்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு, பெண்களுக்கு நல்ல குடும்பம் அமைகிறதுக்கு, பெண்கள் குடும்பத்தில் சுகமாக இருப்பதற்கு எந்த கிரகம் ஒத்துழைப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனி பகவானும் தான் ஒத்துழைப்பாக இருக்கணும். இந்த சந்திரனும் சனி பகவானும் ஒத்துழைப்பாக இருந்தால் அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள் வராது. இவங்க நல்லா இருக்கணும். சந்திரனும் சனி பகவான் எப்படி நல்லா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து சுபகிரக பார்வையில் அதிக டிகிரியிலிருந்து, அதாவது அதிக டிகிரி சுபகிரக பார்வை பலமான வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து இந்த சந்திரன் சனி பகவானை பார்க்க வேண்டும். இந்த சந்திரன் சனி பகவானை பார்க்க வேண்டும். சனி பகவானுடைய பார்வை சந்திரனுக்கு மறைவு பார்வையாக வர வேண்டும். சனி பகவானுக்கு சந்திரன் மறைந்து நிற்கக்கூடிய பார்வையில் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் நல்ல முன்னேற்றத்தை அடையும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த ஒரு பெண் கல்யாணம் ஆனதுக்கப்புறம், திருமணமானதுக்கப்புறம் ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு கிடைக்குவதற்கு, நல்ல ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்தில் கிரகம் இருந்து அந்த கிரகத்தை சிம்மத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பார்த்து, கும்பத்தில் பாவகிரகம் இருக்கட்டும் சுபகிரகம் இருக்கட்டும், சிம்மத்திலையும் பாவகிரகம் இருக்கட்டும் சுபகிரகம் இருக்கட்டும், இந்த கிரகங்கள் பார்வை செய்து இந்த கிரகம் நின்ற அதிபதிகள் 7ஆம் அதிபதியுடனோ 8ஆம் அதிபதியுடனோ தொடர்பு பெற்றிருந்தால், அவங்க லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியுடனோ 8ஆம் அதிபதியுடனோ தொடர்பு பெற்றிருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வளம், அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெண்களுக்கு உத்தியோக அமைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது அதே போல் மாமனார் மாமியார் நல்ல விதமாக அமைய வேண்டும் அப்படின்னாலும் இந்த சனி சந்திர பகவான் வந்து நமக்கு நல்ல அமைப்பிலிருந்து மாந்தியுடன் சந்திர பகவான் தொடர்பு பெறாமல் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த சனியுடைய பார்வையை தான் மாந்திக்கு எடுக்கிறோம். அந்த பார்வையில் சந்திர பகவான் தொடர்பு பெறாமல் இருந்து இந்த சந்திர பகவான் நின்ற அதிபதி சனி பகவானுடைய பார்வையில் இருந்தால் அங்கே வந்து மாமனார் மாமியாருடைய பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும், இருக்காது, கம்மியாக இருக்கும் இல்லைன்னா. அதே மாதிரி தான் எடுத்த முடிவுக்கு கணவர் கட்டுப்பட்டு வருவாரா, மனைவிக்கு தான் எடுத்த முடிவிற்கு கணவர் கட்டுப்பட்டு வருவாரா அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் அதாவது சமசப்தமாக பார்வை பெற்று அந்த சமசப்தவ பார்வை பெற்ற சுக்கிரனையே செவ்வாயோ குரு பார்த்தால் ஒரு அந்த மாதிரி பார்வை இருக்கக்கூடிய ஜாதகம் பெற்ற பெண்ணுக்கு கணவன் அந்த பெண் சொன்னதை கேட்பார், மனைவி சொல்லை கேட்கக்கூடிய கணவராக கிடைப்பார். அதாவது ஒரு பெண்ணுக்கு கணவர் தன் பேச்சை கேட்கக்கூடியவராக கிடைப்பார். அதே போல் ஒரு வாகனம், வண்டி வாகனம் அமைப்பெல்லாம் நம்ம ஒரு பெண்ணை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய யோகத்தில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியுடைய வீட்டில் சுபகிரகம் இருந்தாலே போதும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்தாலே அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த வீட்டுக்கு வண்டி வாகனம் வரக்கூடிய யோகம் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் இணைவு பெற்று இந்த அதிபதிகள் ஆட்சி உச்சமோ பலம் பெற்று அவர்களை பார்த்தால் அங்கே பல வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு பெண் திருமணமாகும் பொழுது அந்த திருமணத்திற்கு இத்தனை விஷயங்களை கணக்கெடுத்து, அதாவது குரு, செவ்வாய், சுக்கிரன், அந்த தினசுத்தி அன்னைக்கு அதே இதில் கிரகங்களில் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம், இது தொடர்பாக ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது தோஷங்களும் கூட நிவர்த்தி ஆகுது. அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி நல்ல பலனையும் நல்ல ஒரு ஆணுக்கு நல்ல மனைவியும் ஒரு மனைவிக்கு நல்ல ஆணையும் கணவனையும் தருகிறது. இந்த மாதிரி ஒரு உயர்வான அமைப்பில் தான் ஒரு ஜாதகத்துடைய திருமண கணிதத்தை குறித்து அந்த திருமண கணிதத்தை எடுக்கும் பொழுது, இல்லைன்னா அந்த பொருத்தம் வரக்கூடிய கோச்சார தினங்களை பயன்படுத்தி, கோச்சார கிரகங்கள் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த அன்னைக்கு அந்த தினசுத்தியை பயன்படுத்தி திருமணத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த திருமண பந்தம் 100% வெற்றி அடைகிறது. வணக்கம், வாழ்க வளமுடன்.